அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம கோல்டு காயினுக்கும் கோல்டில் நம்ம நகையாக வாங்குறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். அண்ட் எது பெஸ்ட்டு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரெண்டு விதமான பியூரிட்டியில் கிடைக்கும். ஒன்று டுவெண்ட்டி டூ கேரட், அதாவது ninety one point six percent purity இருக்கக்கூடிய கோல்டு காயினும் நீங்கள் வாங்கலாம். Ninety nine point nine percent purity இருக்கக்கூடிய டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு காயினும் நீங்கள் வாங்கலாம். ஆனால் நீங்கள் தங்கத்தில் நகையாக வாங்குறீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டூ கேரட்டில் தான் வாங்க முடியும். Ninety one point six percent பியூரிட்டியில் தான் வாங்க முடியும். ஏன் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டில், அதாவது ninety nine point nine percent பியூரிட்டியில் நகை செய்ய முடியாது. ஸோ அதனால் நீங்கள் நகையாக எடுத்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டூ கேரட்டில் தான் வாங்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சேதாரம். சேதாரம் வந்து நீங்கள் காயினாக வாங்கும்போது உங்களுக்கு சேதாரம் ஒன்றுலேருந்து மூன்று சதவீதத்துக்குள்ளே தான் போடுவாங்க. அதுவே நீங்கள் நகையாக எடுக்கிறீங்க அப்படின்னா சேதாரம் உங்களுக்கு எட்டு சதவீதத்துலேருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் போட சான்ஸ் இருக்குது. கடையை பொறுத்து இது மாறும். அடுத்ததாக ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா கோல்டு காயினுக்கும் இருக்குது, அதே மாதிரி கோல்டில் நீங்கள் நகை வாங்குனீங்கனாலும் ஜிஎஸ்டி இருக்குது. ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா மூன்று சதவீதம் ஜிஎஸ்டி போடுவாங்க. அடுத்ததாக செய்கூலி. செய்கூலி பார்த்தீங்கன்னா நீங்கள் காயினாக வாங்குறீங்க அப்படின்னா நூறுரூபா இரநூறுபா போடுவாங்க. இதுவே வந்து நீங்கள் தங்கத்தில் நகையாக எடுக்கிறீங்க அப்படின்னா செய்கூலி வந்து ஐநூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி உங்களுக்கு அதிகமாகும். ஸோ இந்த காயினில் உங்களுக்கு சேதாரம் செய்கூலி வந்து கம்மியாக இருக்கும். அதுவே நீங்கள் நகையாக எடுக்கிறீங்க தங்கத்தை அப்படின்னா உங்களுக்கு சேதாரம் செய்கூலி வந்து அதிகமாக இருக்கும். இதுதான் வந்து இது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்கே காயின் வாங்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இந்த சேதாரம் செய்கூலியோட அமௌண்ட்லாம் மாறும். சில கடைகளில் பார்த்தீங்கன்னா சேதாரம் இல்லாமல் வெறும் நூறுரூபா மட்டும் செய்கூலி போட்டு கோல்டு ரேட் போட்டு உங்களுக்கு வந்து காயின் கொடுக்குறாங்க. சில கடைகளில் செய்கூலிலாம் இல்லாமல் சேதாரம் வந்து ரொம்ப கம்மியாக ஒன் பர்சன்ட் போட்டு உங்களுக்கு கோல்டு காயினும் கொடுக்குறாங்க. ஸோ வந்து இது வந்து எதை பொறுத்து மாறும்னா நம்ம வாங்குகிற ஷாப் பொறுத்து இதோட சேதாரம் செய்கூலி அமௌண்ட்டெல்லாம் வந்து உங்களுக்கு மாறும். அதே மாதிரி தான் வந்து நீங்கள் தங்கத்தில் நகை வாங்கும் போதுமே சேதாரம் செய்கூலி வந்து இல்லாது கொடுக்குற கடைகளும் இருக்காங்க, சேதாரம் மட்டும் போடுற கடையும் இருக்குது, செய்கூலி மட்டும் போடுற கடையும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ சேதாரம் வந்து உங்களுக்கு எட்டு பர்சன்ட்லேருந்து முப்பது பர்சன்ட் அப்படின்னா இது கடையை பொறுத்து அந்த பர்சன்டேஜ் வந்து மாறும், நீங்கள் எவ்வளோ கிராம் வாங்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து. அதே மாதிரி செய்கூலியும் வந்து சேஞ்ச் ஆகும். அண்ட் இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காயினாக வாங்கி அதை நீங்கள் ஜுவல்லாக மாற்றணும் அப்படின்னா அங்கேயுமே வந்து உங்களுக்கு காயினை ஜுவல்லாக மாற்றுறதுக்கு உங்களுக்கு ஒரு சார்ஜஸ் போடுவாங்க. அங்கேயுமே வந்து உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்து டிடெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து gold coin and gold jewel இதுக்கு ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸு. ஸோ என்ன தான் வந்து காயினில் வந்து சேதாரம் செய்கூலியே போட்டாலும் கூட உங்களுக்கு கம்மியாக தான் போடுவாங்க. ஆனால் நீங்கள் நகையாக எடுத்தீங்க அப்படின்னா சேதாரம் செய்கூலி அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதுதான் மேஜராக இது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.